Vijayatharani க்கு முகவரி கொடுத்ததே Congress. ஏனென்றால் விஜயதரணிக்கென்று அங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவருடைய சொந்த இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டமாக இருந்தாலும் கூட அவர்கள் முழுவதுமாக சென்னையில் தான் அவர்கள் வசித்து வந்தவர். அப்படிப்பட்ட நிலையில் அவர்களுக்கு தேர்தலில் டிக்கெட் வழங்குவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு அவர்கள் கை சின்னத்தில் போட்டியிட்டார்கள். 2011ஆம் ஆண்டு முதல் தேர்தல், 2016ஆம் ஆண்டு இரண்டாவது தேர்தல், அதற்கு பிறகு மூன்றாவது முறையாக 2021ஆம் ஆண்டு மூன்றாவது தேர்தலில் போட்டியிட்டார்கள். மூன்று தேர்தலிலும் முழுமையாக அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தது Congress கட்சி. ஆனால் இன்றைக்கு Congress கட்சிக்கு பச்சை துரோகம் செய்துவிட்டு முழுக்க முழுக்க ஒரு சுயநலமாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்திருக்கிறார்கள். ஒரு எங்களுடைய Congress கட்சியினுடைய கொள்கை வேறு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை வேறு. இந்த இரண்டு கொள்கைக்கும் எந்த விதத்திலும் ஒத்துப்போகாது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் Congress கட்சியின் கொள்கையை பின்பற்றி வந்த ஒரு Vijayatharani இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் ஐக்கியமாகியிருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய கொள்கையில் இருந்து அவர்கள் இன்றைக்கு அந்த கொள்கையை பின்பற்றலாம் என்று சொன்னால் அது இதை விட ஒரு மோசமான விஷயம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு Congress கட்சியை விட்டு போயிருக்கின்றார்கள். இதுக்கு மக்கள்தான் தக்க பாடத்தை புகட்டுவார்கள். அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் உங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் இது மாதிரி குதிரை பேரம் இவர்களுடைய மற்ற மாநிலங்களில் அரங்கேற்ற எதிர்கட்சி எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த இடங்கள்லாம் இது மாதிரி குதிரை பேரம் செய்து ஒரு எம்எல்ஏ தன்னுடைய இயக்கத்திற்கு கொண்டு இந்த எம்எல்ஏ மூலமாக மற்றவர்களை பிடிப்பதுதான் அவருடைய அந்த ஒரு கொல்லைப்புறம் வழியாக அரசியல் செய்யக்கூடியதான் பாரதிய ஜனதா கட்சி. இது நிச்சயமாக தமிழகத்தில் இது எடுபடாது. அதுவும் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்னும் Congress கட்சியினுடைய வேட்பாளர் யாரை அறிவித்தாலும் அகில இந்திய Congress கமிட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒருவரை அறிவித்து நிச்சயமாக அவர்கள் முடிந்தால் எதிர்த்து போட்டியிடட்டும். பாரதிய ஜனதா கட்சி டெபாசிட் இல்லாத அளவில் தேர்தல் பணியாற்றி எங்களுடைய கட்சியினுடைய வேட்பாளர் நாங்கள் வெற்றி பெற செய்வோம். இதனால் எங்களுக்கு ஒரு எந்த விதமான பாதிப்பு கிடையாது. 2011ஆம் ஆண்டு அவர்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு அவங்க வந்து சென்னையிலேருந்து வர்றாங்க. வரக்கூடிய டைமில் அவ்வளோ மிகப்பெரிய எதிர்ப்பு அங்கே இருந்தது. அங்கே அந்த அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு தான் சீட்டு கொடுக்கணும், நீங்கள் வெளியிலேருந்து இறக்குமதி பண்ணக்கூடாதுன்னு அப்படி மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்த பிறகும் அகில இந்திய Congress கமிட்டி தலைமை ஒரு வேட்பாளரை அறிவித்ததனால் ஒரே குடையின் கீழ் அனைவரும் எந்த விதமான கருத்து வேறுபாடு இல்லாமல் கட்சி வேலையை ஒழுங்காக செய்து மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் அவர்கள் ஜெயித்தார்கள். இதை விட Congress கட்சி 3 தடவை ஒருத்தவங்களை எம்எல்ஏ ஆகியிருக்காங்க. இதை விட Congress கட்சி என்ன செய்யும்?
அதனால் அவங்களுக்கு அகில இந்திய அளவில் பொறுப்பு வழங்கப்பட்டது. இப்போ கூட Congress சட்டப்பேரவையில் வந்து கொறடா பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. இதை விட பொறுப்பு எப்படி? இப்போ கட்சியில் உழைப்பவர்களுக்கு நிச்சயமாக Congress கட்சி அங்கீகாரம் கொடுக்கும், அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் Congress கட்சிக்கு துரோகம் இழைத்து விட்டு இன்றைக்கு இன்னொரு கட்சி போயிருக்காங்க. அங்கேயாவது அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க பருப்பு வந்து கன்னியாகுமரி வட்டத்தில் வேகாது. இதுதான் உண்மையான நிலை.